லேவியராகமம் வினா விடைகள். பிரியமானவர்களே, வேதாகம தேர்வுக்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த காணொளி பயனை அளிக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். லேவியராகமம் நன்றாக வாசித்துவிட்டு இந்த வினா விடைகளை நீங்கள் கேட்பீர்கள் என்றால் அது உங்களுக்கு எளிதில் மனனமாகி வெற்றிக்கு வழிவகுக்கும். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இதில் லேவியராகமம் அதிகாரம் ஆறு முதல் பத்து வரையில் அமைந்த பகுதியிலிருந்து வினா விடைகள் அமைந்துள்ளது. தன் அயலானிடம் மாறாட்டம், இடுக்கண் மற்றும் பொய்யாணையினால் பாவம் செய்தவன் எப்படி திருப்பிக் கொடுக்க வேண்டும்? அதில் அதாவது இப்படிப்பட்ட காரியங்களினால் ஒருவன் பாவம் செய்தால் அவன் என்ன செய்ய வேண்டும்? விடை, தான் சம்பாதித்த பொருளையும் முதலோடு ஐந்தில் ஒரு பங்கு அதிகமாக கூட்டியும் கொடுக்க வேண்டும். மாறாட்டம் முதலான காரியத்தில் பாவம் செய்தவன் குற்ற நிவாரண பலியாக எதை செலுத்த வேண்டும்? மதிப்புக்கு சரியான பழுதற்ற ஆட்டுக்கடா. சர்வாங்க தகன பலியானது எப்போது மட்டும் பலிபீடத்தின் மேல் எரிய வேண்டும்? ரா முழுவதும் விடியற்கால மட்டும். சணல்நூல் அங்கியை தரித்து சணல் நூல் சல்லடத்தை அரையில் போட்டுக்கொண்டு பலிபீடத்தின் சாம்பலை கொட்டுபவன் யார்? ஆசாரியன். பலிபீடத்தின் மேல் அக்கினியில் எரிந்த சர்வாங்க தகன பலியின் சாம்பலை எடுத்து ஆசாரியன் எங்கே கொட்டுவான்? பலிபீடத்து பக்கத்தில். வேறு வஸ்திரங்களை உடுத்திக்கொண்டு அந்த சாம்பலை எங்கே போய் கொட்ட வேண்டும்? பாளையத்துக்கு புறம்பே சுத்தமான ஒரு இடத்திலே. எது ஒருபோதும் அவிந்து போகலாகாது? பலிபீடத்தின் மேல் அக்கினி. போஜன பலியை எங்கே படைக்க வேண்டும்? பலிபீடத்துக்கு முன்னே. போஜன பலியை யார் படைக்க வேண்டும்? ஆரோனின் குமாரர். போஜன பலியில் மீதியானதை யார் புசிக்க வேண்டும்? ஆரோனும் அவன் குமாரரும். போஜன பலியில் மீதியானதை ஆரோனும் அவன் குமாரரும் எவைகளுடன் புசிக்க வேண்டும்? புளிப்பில்லா அப்பத்துடன். போஜன பலியை எப்படி பாகம் பண்ணக்கூடாது? புளித்த மாவுள்ளதாக. எது பாவ நிவாரண பலியைப் போலும் குற்ற நிவாரண பலியைப் போலும் மகா பரிசுத்தமானது? போஜன பலி. போஜன பலியில் மீதியானதை ஆரோனின் மக்களில் யார் புசிப்பார்கள்? ஆண் மக்கள்.
ஆரோன் அபிஷேகம் பண்ணப்படும் நாளில் அவனும் அவன் குமாரரும் கர்த்தருக்கு செலுத்த வேண்டியது என்ன? ஒரு எப்பா அளவான மெல்லிய மாவில் பத்தில் ஒரு பங்கு. ஆரோனும் அவன் குமாரரும் படைக்கும் போஜன பலியை எவ்வாறு செலுத்த வேண்டும்? காலையில் பாதியும் மாலையில் பாதியும். ஆரோனும் அவன் குமாரரும் படைக்கும் போஜன பலியை என்ன பலியாக செலுத்த வேண்டும்? நித்திய போஜன பலியாக. போஜன பலியை எப்படி பாகம் பண்ண வேண்டும்? சட்டியிலே எண்ணெய் விட்டு. போஜன பலியாக பாகம் பண்ணப்பட்ட துண்டுகளை கர்த்தருக்கு எப்படி படைக்க கடவாய்? சுகந்த வாசனையாக. ஆசாரியனுக்காக இடப்படும் எந்த போஜன பலியும் புசிக்கப்படாமல் என்ன செய்யப்பட வேண்டும்? தகனிக்கப்பட வேண்டும். சர்வாங்க தகன பலி கொல்லப்படும் இடத்தில் எந்த பலியும் கர்த்தருடைய சந்நிதியில் கொல்லப்பட வேண்டும்? பாவ நிவாரண பலியும். பாவ நிவாரண பலி சமைக்கப்பட்ட மண்பாண்டம் என்ன செய்யப்பட வேண்டும்? உடைக்கப்பட வேண்டும். விலக்கப்பட்டு தண்ணீரில் கழுவப்பட வேண்டியது எது? செப்பு பானை. நிவாரண பலியின் பாவ நிவாரண பலியின் இரத்தம் எங்கே கொண்டு வரப்பட்டால் அந்த பலி புசிக்கப்படலாகாது? ஆசரிப்பு கூடாரத்திற்குள். எந்த பலி கொல்லப்படும் இடத்தில் குற்ற நிவாரண பலியும் கொல்லப்பட வேண்டும்? சர்வாங்க தகன பலி. குற்ற நிவாரண பலியை யார் எங்கே புசிக்க வேண்டும்? ஆசாரியரில் ஆண்மக்கள் யாவரும் பரிசுத்த ஸ்தலத்தில். எந்த இரண்டு பலிகளுக்கும் உள்ள பிரமாணம் ஒன்றாகும்? பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி. சோஸ்திரத்துக்காக படைக்கும் பலிகளை ஆசாரியன் எப்படி செலுத்த வேண்டும்? கர்த்தருக்கு ஏறெடுத்து படைக்கும் பலியாக. சமாதான பலியாகிய சோஸ்திர பலியின் மாமிசம் எப்போது புசிக்கப்பட வேண்டும்? செலுத்தப்பட்ட அண்டை தினமே. விடியற்காலம் மட்டும் வைக்கப்படலாகாது. எது? சோஸ்திர பலியின் மாம்சம். பலி பொருத்தனையாவது உற்சாக பலியாவது இருக்குமானால் எப்போது புசிக்கப்படலாம்? செலுத்தப்படும் நாளிலும் மீதியானது மறுநாளிலும். பலியின் மாம்சத்தில் மீதியாயிருக்கிறது எந்த நாளில் அக்கினியிலே சுட்டெரிக்கப்படக்கடவது? மூன்றாம் நாளில்.
தீட்டுள்ளவன் சமாத சமாதான பலியின் மாமிசத்தை புசித்தால் என்ன ஆவான்? தன் ஜனத்தில் இராமல் அறுப்புண்டு போவான். படைப்பவனின் கைகளே கொண்டு வர வேண்டிய பலி எது? தகன பலி. தகன பலியை படைப்பவன் எவைகளை அசைவாட்டும்படி கொண்டு வர வேண்டும்? மார்க்கண்டம், கொழுப்பு. தகன பலியின் எந்த பாகம் ஆரோனையும் அவன் குமாரரையும் சேரும்? மார்க்கண்டம். கர்த்தர் சபையையெல்லாம் எங்கே கூடிவரச் சொன்னார்? ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக. மோசே யாரை எதனால் ஸ்நானம் பண்ணுவித்தான்? ஆரோனையும் அவன் குமாரரையும் ஜலத்தினால். ஆரோனின் நெற்றியிலே மோசே எதை கட்டினான்? பரிசுத்த கிரீடம் என்னும் பொற்பட்டம். மோசே அபிஷேக தைலத்தை பலிபீடத்தின் மேல் எத்தனை தரம் தெளித்தான்? ஏழு. பாவ நிவாரண பலிக்கான எது கொண்டுவரப்பட்டு கொல்லப்பட்டது? காளை. சர்வாங்க தகன பலிக்காக எது கொண்டுவரப்பட்டு கொல்லப்பட்டது? ஆட்டுக்கடா. கர்த்தருக்கு சுகந்த வாசனைக்கான சர்வாங்க தகன பலியாக தகனிக்கப்பட்டது எது? ஆட்டுக்கடா. மோசே ஆட்டுக்கடாவின் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து யாருடைய வலது காது மடல், வலது கை பெருவிரல், வலது காலின் பெருவிரலில் பூசினான்? ஆரோன் மற்றும் ஆரோனுடைய குமாரர். பிரதிஷ்டையின் ஆட்டுக்கடாவில் மோசேயின் பங்கு எது? மார்க்கண்டம். ஆரோனும் அவன் குமாரரும் எத்தனை நாட்கள் பிரதிஷ்டைப்படுத்தப்படுவார்கள்? ஏழு நாட்கள். ஆரோனும் அவன் குமாரரும் ஆசரிப்பு கூடார வாசலில் எதை காக்க வேண்டும்? கர்த்தருடைய காவலை. எட்டாம் நாளிலே மோசே ஆரோனிடம் என்னென்ன பலிகளை செலுத்த கூறினான்? பாவ நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி. பாவ நிவாரண பலியாக ஆரோன் எதை தெரிந்தெடுக்க வேண்டும்? பழுதற்ற ஒரு கன்றுக்குட்டி. சர்வாங்க தகன பலியாக ஆரோன் எதை தெரிந்தெடுக்க வேண்டும்? பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடா. மோசே இஸ்ரவேல் புத்திரரிடம் பாவ நிவாரண பலியாக எதை கொண்டு வரச் சொன்னான்? பழுதற்ற ஒரு வெள்ளாட்டுக்கடா. சர்வாங்க தகன பலியாக ஒரு வயதான பழுதற்ற ஒரு கன்றுக்குட்டியையும் ஒரு ஆட்டுக்குட்டியையும் யார் கொண்டு வர வேண்டும்? இஸ்ரவேல் புத்திரர். இஸ்ரவேல் புத்திரர் சமாதான பலிகளாக எவைகளை கொண்டு வர வேண்டும்? ஒரு காளை, ஒரு ஆட்டுக்கடா.
எண்ணெயிலே பிசைந்த போஜன பலியை கொண்டு வர வேண்டியவர் யார்? இஸ்ரவேல் புத்திரர். எட்டாம் நாளில் ஜனங்களுக்கு யார் தரிசனமாவார் என்று மோசே கூறினான்? கர்த்தர். ஆபிரா ஆரோன் தனக்காக என்னென்ன பலிகளை செலுத்தினான்? பாவ நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி. ஜனங்களுக்கு நேராக தன் கைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்தது யார்? ஆரோன். மோசேயும் ஆரோனும் ஜனங்களை ஆசீர்வதித்த போது காணப்பட்டது எது? கர்த்தருடைய மகிமை. அந்நிய அக்கினியை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்தவர்கள் யார்? நாதாப், அபியூ. நாதாப், அபியூ என்பவர்கள் யார்? ஆரோனின் குமாரர். அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு யாரை பட்சித்தது? நாதாப், அபியூ. ஆரோனின் சிறிய தகப்பன் யார்?